நடிகர் surya நடிப்பில் இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கங்குவா. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் தயாரிப்பில் இருந்த கங்குவா வருகிற பதினான்காம் தேதி வெளிவர இருக்கிறது. சூர்யாவின் திரை வாழ்க்கையிலேயே அதிக பொருட்செலவில் உருவாகியிருக்கும் கங்குவா திரைப்படத்தின் மீது எதிர்பார்ப்பு எழும் என படக்குழு நினைத்திருந்த நிலையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரிலீஸுக்கு தயாராகி இருக்கிறது. இதனால் நடிகர் சூர்யாவுக்கு படத்தை எல்லா இடங்களிலும் ப்ரமோட் செய்ய வேண்டிய கட்டாயம் இருப்பதால் இதுவரை தான் நடித்த படங்களுக்கு செய்யாத ப்ரமோஷனை செய்து வருகிறார் surya. அதிலும் முக்கியமாக படத்தை பேன் இண்டியா ரிலீஸ் செய்வதால் ஹிந்தி பெல்ட்டில் சின்ன சின்ன யூடியூப் சேனல்களுக்கு கூட பேட்டி கொடுக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார். surya இப்படி தீவிரமாக படத்தை பப்ளிசிட்டி செய்வதற்கு காரணம் அவர் திரையரங்குகளில் வெற்றி படம் கொடுத்தே பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட சிங்கம் மூன்றாம் பாகம்தான் அவருக்கு ஓரளவு வெற்றியை தந்தது. அதன் பின் திரையரங்குகளில் வெளியான அத்தனை படங்களுமே வசூலில் சொதப்பியது. மாறாக ஓடிடி தளத்தில் வெளியான சூரரை போற்று, ஜெய்பீம் உள்ளிட்ட திரைப்படங்கள் வெற்றி பெற்றது. இதனால் சூர்யாவை கேலி செய்யும் விதமாக பிற நடிகர்களின் ரசிகர்கள் அவரை ஓடிடி ஸ்டார் என்று அழைக்க தொடங்கினர். இந்த இடைப்பட்ட காலத்தில் சூர்யாவை தாண்டி சிவகார்த்திகேயன் மற்றும் தனுஷ் திரைப்படங்கள் வசூலில் சாதித்து வருகிறது. முக்கியமாக சமீபத்தில் வெளியான அமரன் திரைப்படம் இருநூறு கோடி ரூபாய் வசூலை கடந்து சாதித்துள்ளது. சூர்யாவின் திரைப்படங்கள் இருநூறு கோடி ரூபாய் வசூலை தொட்டதே இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இப்படி இருக்க தனது மார்க்கெட்டை தக்க வைக்க கங்குவா திரைப்படம் சூர்யாவுக்கு வெற்றி படமாக அமைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதனால்தான் surya இவ்வளவு தீவிரமாக ப்ரமோஷனில் இறங்கி இருக்கிறார் என்று தமிழ் சினிமாவை ஆராய்ந்து வரும் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். surya ஒருபுறம் ப்ரமோஷன் ப்ரமோஷன் என்று சென்றால் மறுபுறம் படத்தின் வெற்றிக்கு பல தடைகள் உருவாகி வருகிறது. ஏற்கனவே கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி கங்குவா வெளியாகும் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் அன்றைய தேதியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வேட்டையன் திரைப்படம் வெளிவந்ததால் கங்குவா பின்வாங்கியது. அதன் பின் தேர்வு செய்யப்பட்ட தேதிதான் நவம்பர் பதினான்கு. இப்படி பல தேதிகள் மாறி பதினான்கில் வெளிவந்தாலும் தமிழ்நாட்டில் அமரன் படத்தை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்குகளும் நிரம்பி வழிகிறது. அதனால் அந்த திரையரங்குகள் கங்குவாவை திரையிடுமா என்ற பீதியும் சூர்யாவுக்கும் ஞானவேல் ராஜாவுக்கும் உருவாகியிருக்கிறது. அதைவிட அதிர்ச்சிகரமான செய்தி என்னவென்றால் தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு, அதாவது நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. என்னையா இது, சகலமும் கைகூடி வந்தாலும் கடைசியில் வருண பகவான் அவர் பங்குக்கு வேலையை காட்டுகிறாரே என surya ரசிகர்களும் சூர்யாவும் விழிப்புதுங்கி நிற்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.